என் இனிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பார்வதி தேவியால் உயிரூற்ற பெற்ற அந்த பிள்ளை கணேச பெருமான். ஒரு சமயம் சிவபெருமான் இல்லாத அந்த நேரத்திலே பார்வதி தேவி நீராட நினைத்தால் தனக்கு பாதுகாப்புக்கு வேண்டி சந்தன குழையால் ஒரு உருவம் செய்து, பிள்ளையாக உருவம் செய்து அந்த குழந்தைக்கு உயிரூற்றப்படுகின்றாள். இப்போ அந்த பிள்ளை பார்வதி தேவிக்கு பாதுகாவலாய் நிற்க, இப்போது நீராடிக்கின்ற நேரத்திலே சிவபெருமான் வந்து விடுகிறார். சிவபெருமானை அந்த பிள்ளை தடுத்து விடுகிறார். கோபமடைந்த சிவபெருமான் தன்னுடைய சூலாயுதத்தின் மூலமாக அந்த பிள்ளையினுடைய தலையை வெட்டி விடுகிறார். நீராடி விட்டு வந்த பார்வதி வெட்டுண்ட அந்த தலையை பார்த்து ஆக்ரோஷம் கோபம் அடைந்து, என்னால் உயிரூற்ற பெற்ற இந்த பிள்ளையினுடைய தலையை வெட்டுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்லி கோபம் அடைந்து காளி தேவியாக உருவம் எடுத்து மூன்று உலகத்தில் வாழ்கின்ற தேவர்களுக்கெல்லாம் துன்பத்தை கொடுத்தாள். துன்பம் தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட, சிவபெருமான் சிவபூத கணங்கள் எல்லாம் அழைத்து, நீங்கள் வடதிசை செல்லுங்கள், அங்கே எந்த ஜீவராசி முதலில் கண்ணுக்கு தென்படுகின்றதோ அதனுடைய தலையை வெட்டி எடுத்து வாருங்கள் சொல்ல, இந்த சிவபூத கணங்களும் அப்படியே செல்லும்போது முதலில் கண்ணுக்கு தென்பட்ட ஒரு விலங்கு யானை. இந்த யானையினுடைய தலையை வெட்டி எடுத்து வந்து சிவபெருமானிடம் கொடுக்க, சிவபெருமான் அந்த யானை தலையை வெட்டுண்ட அந்த பிள்ளையின் தலையில் வைத்து உயிரூட்டம் கொடுக்கிறார். அதற்கு மேல் அந்த குழந்தைக்கு கணேசன் என பெயர் சூட்டி மன மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த காளி உருவத்திலிருந்த கோபத்திலிருந்த பார்வதி தேவி மனம் சாந்தி பெற்று அந்த பெருமானையும் சிவபெருமானையும் கணேசனையும் வணங்குகிறாள். இப்போ அந்த சிவபெருமான் எல்லா பூதகணங்களிடம் சொல்கிறார், இதற்கு மேல் எந்த கடவுளையும் நாம் வணங்குவதற்கு முன்னால் முழு முதற் கடவுளாக விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு தான் மற்ற கடவுளை வணங்க வேண்டும் என்று சொல்ல அனைத்து தேவர்களும் அந்த சிவகணங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த செய்தி நாரதர் புராணத்தில் கூறப்படுகிறது.
இப்போது அந்த விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் சதுர்த்தி திதி அந்த நாளில்தான் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. அதை தான் விநாயகர் சதுர்த்தி என்று நாம் கொண்டாடுகிறோம். அந்த முழு முதற் கடவுளை நாமும் வணங்கி எல்லோரும் அருளை பெற்று இன்பமாக வாழ்வோமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைபும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.